உன் போராட்டத்தை நான் உனக்காகவே முடிவுக்கு கொண்டு வரப் போகிறேன் என் பிள்ளையே. போராடி போராடி என் விதி வாழ்க்கை முடிந்துவிடும் போலல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது. யாரை எதிர்ப்பது, யாரை விடுவது, யாரிடம் பேசுவது, என்ன சொல்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். தவிக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக இந்த வாராகி வாராகி நான் உன்னை தேடி வந்து விட்டேன். நீ எந்த அளவுக்கு உயர்ந்த நிலை அடையப் போகிறாய் என்பதை பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கையில் நான் தரும் கஷ்டங்கள் எல்லாம் நீ கஷ்டம் என்று நினைத்து அதை சுமையாக எண்ணி விடாதே. என் பிள்ளையே, துவண்டு போன உன் வாழ்க்கையை நான் இங்கு மாற்றத்திற்கு அழைத்துச் செல்லவும் உன் எதிரிகள் யாரென்று அடையாளம் காட்டவும் தான் இப்பொழுது இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற மாத்திரத்தில் நான் தர வந்து இருக்கும் போது உன் துன்பங்களில் இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கத்தான் போகிறது. ஏதாவது வழி இருக்கின்றதா என்று என்னிடம் கண் விழித்து காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தரத்தான் நான் வந்து இருக்கின்றேன். சற்றும் இனி தாமதிக்கப் போவதே இல்லை. உன் மனக்கலக்கத்திற்கு நான் விடை கொடுக்கத்தான் போகிறேன். உயரத்தில் இருக்கின்றோம் என்று ஆட்டம் போட்டவர்கள், உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை துரோகத்தின் விதியில் அங்கு சிக்க தவிக்க விட்டவர்கள் எல்லோரையும் நான் பார்த்து விட்டேன். இனி அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நீ பார்த்து பயந்து கொண்டு இருக்க வேண்டாம். இந்த தாயின் நாட்டம் களை கட்டத்தான் போகிறது. இந்த தாய் என்ன செய்ய போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். துணிச்சலான முடிவை நீ எடு. உன் முடிவுக்கு பின்னால் இந்த தாய் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாக இரு. தவறி விழுந்து விட்டோமே என்று நினைத்ததை விட தவறி விழ நேர்ந்தால் கரையில் இருப்பவரை விட உனக்குத்தான் பாதிப்பு அதிகம் என்று அவர்களை பார்த்து சொல்லும் நேரமும் வந்துவிட்டது. அவர்களே உனக்காக காத்திருக்கும் நிலையை வரத்தான் நான் வைக்கப் போகிறேன். அதுதானே உனக்கு மிக பெரும் வெற்றியாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, நீ நினைத்ததை நான் உனக்கு தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து இருக்கும் போது ஒரு சிலவற்றை ஆராய்ந்து உன் மனதை நீ காயப்படுத்தி கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அதை அனுபவமாக எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கத்தான் செய்யும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக மாற்றுவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமான ஆக்குவதாக நீ இருந்தால் நீதான் அங்கு நோயாளியாக மாறுவாய். தற்காலிகமாக மாற்றினால் நீதான் அங்கு புத்திசாலித்தனமாக இருப்பாய். தவம் இருந்தாலும் கிடைக்காத விஷயத்தை நான் தருவதற்காக இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கின்றேன். நீ விரும்பியது நடக்கவில்லை என்றவுடனே என் தாய் என்னை விட்டு போய்விட்டாளோ, இவ்வளவுதானோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான செயலை நான் செய்து கொண்டு இருக்கும் போது இனி நீ எதிர்பார்த்த தருணம் உன்னை வந்து தான் சேரப்போகிறது.
என் பிள்ளையே, கவலையை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ நடத்த முடியாது. உன் துன்பங்களிலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பதற்குத்தானே நான் வந்து இருக்கின்றேன். நீ எவ்வளவு உனக்கான விஷயத்தை கையில் எடுத்து அதிலிருந்து நீ வெற்றியை பெறுகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது. என்னிடமிருந்து உன்னை பிரிக்கும் வேறுபாடுகள் சிலவற்றை இடித்த பிறகு தானே, சில பேரை சந்தித்த பிறகு தானே உன் பாதை தெளிவாக இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ பயத்தில் இருக்கும்போது என் கைகளை பிடித்துக்கொள், ஒன்றாக நடப்போம். நான் உன் அருகில் இருக்கும்போது உன் பிரச்சனை பாதியாகிவிடும். எப்பொழுது நீ நினைத்தாலும் அப்பொழுதே நான் உனக்கு காட்சியளிப்பேன். வாகனத்தில் வலம் வருவேன். நான் என் புகைப்படமாக உன்னை வந்து சேருவேன். நான் வார்த்தைகளாக வருவேன், பாடலாக வருவேன். எதுவாக வந்தாலும் நான் உன் கனவில் தோன்றி உனக்கான விஷயத்தை சொல்வேன். அதையும் இங்கு செய்யவில்லையே, அப்படி என்றால் எனக்கு யாருமே இல்லையோ, நீயும் என் கூட துணை இல்லையோ என்று நினைத்து விடாதே. இதோ வெற்றிக்கான வழிக்கு நான் இப்பொழுது உனக்கு தீர்வை நோக்கி செல்வதற்கான பாதையை தெளிவாக்கி கொண்டிருக்கின்றேன். இறுதி கட்ட பணி ஆரம்பித்து விட்டேன். எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் இந்த தாயை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு துரோகத்தை இழைத்தவர்கள் எல்லோரும் இனி நான் செய்ததுதான் தவறு என்று உன்னை இடம் வந்து இங்கு மன்னிப்பு தான் கேட்கப் போகிறார்கள். அதனால தான் சொல்கிறேன், யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். எதிரிகளை நினைத்து நீ அச்சப்பட வேண்டாம். எதிரிகளே அச்சப்படுகிற அளவுக்குத்தான் நான் உன்னை இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றேன். இதோ உனக்கான சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ நினைக்க வேண்டாம். என்னிடம் இருந்து உன்னை பிரிக்கும் வேறுபாடுகளின் சிலரை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்காதே. அவர்களை பற்றி நீ கவலையும் கொள்ளாதே. நடப்பது எல்லாம் நடந்துவிட்டு போகட்டும். எதுவாயினும் சரி, உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். எப்பொழுது நீ நினைத்தாலும் அப்போதே உன் கண் முன்னே வந்து உனக்கு காட்சி கொடுக்கத்தான் போகிறேன். வாழ்க்கை முழுக்க போராட வேண்டியுள்ளதே என்று நீ நினைக்காதே. இந்த போராட்டம் பிற்காலத்தில் உனக்கு பெருமகிழ்ச்சியைத்தான் கொடுக்கப் போகிறது. யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். ஆனால் கலங்கிய குலத்தை தெளிவாக்க வேண்டும் என்றால் அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய உன் மனதை உன்னால் மட்டும்தான் உன் தெளிவடைய செய்ய முடியும். அதனால் தான் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையிலும் உன் மனதிலும் எத்தனை பாரம் இருந்தாலும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயமாக இருந்தாலும் நான் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. புதைத்தாலும் மரமாக முளைத்து தான் நிற்பான். அப்படித்தான் நான் உன்னை எழச் செய்ய போகிறேன். வீழ்ந்தே விட்டேனே என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையிலே உன்னை எழச் செய்வதற்குத்தானே இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். என்னிடம் என்ன வேண்டுமானாலும் நீ மனமிட்டு பேசிக்கொள். யாருமில்லை என்று எண்ணிக்கொள்வதை விட என் தாய் இருக்கும்போது எனக்கு யார் இருக்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை இங்கு யார் என்ன சொன்னாலும் சரி, எதை நினைத்தாலும் சரி, நான் உன் கரத்தை பற்றியது பற்றியதுதான். உனக்கான செயலை நான் உறுதியாக தர வந்து இருக்கும்போது என்னை எப்பொழுதும் நீ உன் மனதிலிருந்து எடுத்து விடாதே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் நான் விரும்பிக் கொண்டு இருக்கின்றேன். அதற்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன். வெற்றி என்னும் ஒன்றை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றேன். துவண்டு போகாமல் துணிந்து வந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாக இரு. உன் வாழ்க்கையில் தரும் கஷ்டங்களை நினைத்து நீ என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று பதற்றப்பட்டு கொண்டு இருக்காதே. இந்த வாழ்க்கையின் நடுவினிலே உன் போராட்டம் இங்கு வெற்றிதான் காணப்போகிறது. உன் விதி மூடப்பட்டதை நினைத்தும் உன் விதி இங்கு வீழ்ந்ததை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்கின்ற காலத்திற்கல்லவா இந்த தாய் வராகி நான் உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ முயற்சி செய்து கொண்டே இரு. முயற்சி செய்யாதவனுக்கு முதுகெலும்புக்கு கூட இங்கே வளையாது. விடாமல் முயற்சி செய். அந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையிலும் வளைந்து கொடுக்கத்தான் போகிறது. எதற்காக என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருந்தார்களோ அந்த விஷயத்தை தருவதற்காக நானே வந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு யார் என்ன துன்பத்தை கொடுத்தாலும் சரி, உன் எதிரிகளே வந்து நான் உன்னை இங்கு எப்படி பார்த்து கொள்ளப் போகிறேன் என்று வியக்கத்தான் போகிறார்கள். அவர்களும் தேடி வந்து மன்னிப்பு தான் கேட்கப் போகிறார். அதற்கு இந்த தாயே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. ஓம் வராகி தாயே போற்றி.